தொழிற்சங்க பேரவை தலைவர் எனக்கு சொன்னார், இந்த வேலையை நம்ம செய்யணும், இது யார் செய்யறது, நானே செய்யறேன்னு சொன்னேன். இன்னைக்கு அவருடைய நேரம் தலைமையிலே பொதுக்குழு கூட்டம் அங்க போயிட்டார் அவரும் பொன் சந்திரசேகரும். அதனால எங்க அதிமுக வர முடியல. அதே மாதிரி அதே போல திமுகவை சேர்ந்த முன்ரத்னம் அவரும் வருவதா இருந்தாரு. அவருடைய சூழ்நிலையும் வெளியே போக வேண்டியதாச்சு. இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தங்கவயல்ல இப்ப இருக்க பெரிய தலைவர்ல முன்னாள் எம்எல்ஏ ராஜேந்திரன் அவரை கூட கூப்பிடணும், அவர் இல்லாம ஒரு நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்று விருப்பப்பட்ட நானும் ஒருவன். அதன் அடிப்படையில் வணக்கத்துக்குரிய முன்னாள் நகரசபை தலைவர் வள்ளல் முன்சாமி அவர்கள் தொடர்பு கொண்டு பேசினார். அவருடைய உடல்நிலை சரியில்லை காரணத்தினால் என எதிர்நகை பொய்யெல்லாம் பேசுறதில்லை.
இந்த சிறப்புமிக்க கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் தங்கள் சார்பில் மாலை வணக்கம். இங்கு வந்திருக்கும் அனைத்து தலைவர்களும் அனைத்து பொதுநல சங்க தலைவர்களும் வாழ்வியல் மீதும் பற்றும் பாசமும் உரிமையும் உள்ளவர்கள். அந்த வகையில் நண்பர் வழக்கறிஞர் ஜோதிபாஸ் அவர்களின் முயற்சியில் ஐக்கிய முன்னணி என்ற அமைப்பை ஏற்படுத்த முனைந்துள்ளார். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தங்கவயலை காப்போம் என்ற முழக்கம் இது காலத்தின் கட்டாயம், தங்கவயல் மக்களின் எதிர்பார்ப்பு. பெரியவர்களே, நாம் கட்சி, மதம், மொழி பேதமின்றி தங்கவயல் நலனுக்காக ஒற்றுமையாக இருப்போம். தற்போது தங்கவயல் மக்களின் அடிப்படை தேவையான புதிய தொழிற்சாலைகள் வரவும், அரசு மருத்துவமனையில் இதய நோய் பிரிவு 24 மணி நேரம் இயங்கவும், அரசு மருத்துவக் கல்லூரி வரவும், சிறந்த பகுதியில் சுகாதாரம், சுத்தமான குடிநீர் அவர்களுக்கு இயங்கவும். அது மட்டுமில்லாமல் நம் தங்கவயல் நகரம் கர்நாடகத்துக்கே மட்டுமல்ல இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த வரலாற்று சிறப்புமிக்க
வணக்கத்தை கூறி, இங்கு அனைத்து கட்சி தலைவர்களும் வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் செங்கோட்டையன் சொன்ன போல சில உண்மைகளை சொன்னாரு. இதெல்லாம் நம்ம கலந்து விட்டோம், காலம் கடந்து விட்டோம். ஏன் கடந்து விட்டோம்னா, இதுக்கு ஒரு பொறுப்பான தலைவர்கள் ராஜகோபால், பக்தவச்சலம், TS மணி, சௌரிதாஸ், பல தலைவர்கள் இருந்தார்கள். ஊரை காப்பாற்றுறதுக்கு ஒரு கமிட்டி இருக்கும். அது அனைத்து கட்சி கூட்டம். அது எந்த கட்சி வேறுபாடெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லாம அவங்க ஊரை காப்பாத்தினாங்க. பிஜிஎம்எல் கூட சேவ் பண்ணாங்கன்னா அந்த காலத்துல ராஜகோபால்னா பிஜிஎம்எல் எப்பயோ சௌரிதாசோ ராஜகோபாலோ பக்தவச்சலம் இல்லைன்னா பிஜிஎம்எல் எப்பயோ மூட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் அவங்க இருந்து காப்பாத்துனாங்க. ராஜகோபால் இறந்த பிறகு பக்தவச்சலம் இருந்து போராடியும் காப்பாற்ற முடியல. இன்னைக்கு மண்ணின் மைந்தன்றாங்க. மண்ணின் மைந்தனுக்கு நம்ம தங்கவயல்ல யாருக்கும் எந்த மரியாதையும் இல்லை. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் ஒரு கட்சி தலைவன், காங்கிரஸ் கட்சியில எம்எல்ஏக்கு நின்னவன், திரும்ப இப்ப ஒரு கட்சி தலைவனா இருக்கிறேன், கவுன்சிலரா இருக்கிறேன். இருந்தாலும் இதை கொஞ்சம் எங்க காங்கிரஸ் கொஞ்சம் கட்சி தான் இதை ஏத்துக்கும், மற்ற கட்சி ஏத்துக்க மாட்டான்.
இன்னொரு கட்சிக்காரன் ஏத்துக்க மாட்டான். நம்ம ஊரை காப்பாத்தணும்ன்ற ஒரு முடிவு வந்தா எல்லாத்தையும் விட்டுடணும். கட்சி வேறுபாடெல்லாம் பார்க்கக்கூடாது. தயவுசெய்து சொல்றேன், கட்சி வேறுபாடு இல்லை. என்ன வரீங்களா? வாங்க, அதுக்கு கூட என்ன துணையா இருக்கிறேன். இதுல பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு கட்சி ஆளுங்களை கூட்டுக்கணும்னா அதுக்குன்னு ஒரு எல்லாமே இருக்கணும். இன்னொன்னு சொல்ல போனா, நான் தமிழ் தாய் வயிற்றுல பிறந்தவன். என்னை எப்படின்னா ஏத்துக்கோ. நம்ம தமிழே இன்னும் கொஞ்சம் போனா இன்னொரு 5 வருஷத்துல தமிழ் இல்ல KGFல. அது நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம தமிழ் தமிழ்ன்றோம், தமிழே இல்லாத போயிடுச்சு. தமிழ் ஸ்கூல் இல்ல, ரைட். எஸ், நம்ம கர்நாடகா மண்ணுல பிறந்தோம், கர்நாடகா மண்ணுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், கர்நாடகா மண்ணுல வாழ்ந்துருக்கிறோம், கர்நாடகா சகோதரர்கள் கூட ஒன்னா சுத்தி நிக்கிறோம். இருந்தாலும் நம்ம தாய்மொழி, நம்முடைய தாய்மொழி இன்னைக்கு அழிஞ்சிட்டு இருக்குது. இதுக்கு மண்ணின் மைந்தன்.
இங்கே வந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். INTUC சார்பாக நான் இங்க கலந்து கொண்டிருக்கிறேன். நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். காரணம் என்னன்னா, மறைந்த தலைவர் அண்ணன் பக்தவச்சலம், ராஜகோபால் தலைவர், TS மணி தலைவர், சௌரிதாஸ் தலைவர், இந்த தலைவர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த கூடி கமிட்டி பண்ண இடம் இந்த இடம். ஆனா நம்ம இடத்துல அந்த தலைவர்கள் யாரும் இல்லை. இருந்தாலும் இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்ததுக்கு, எல்லாரும் ஒன்னா சேர்த்த பெருமை எங்க மாமா தாடி அன்புக்கும் நண்பர் செங்கோட்டுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க எடுக்கிற முடிவு வருங்காலத்துல இந்த தங்கவயலை காப்பாத்துறதுக்கு நல்ல முடிவா இருக்கும். அதுக்கு உறுதுணையா நாம நிற்போம். என்னுடைய சார்பா, INTUC சார்பாக உறுதுணையை நான் கொடுக்குறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வார்த்தை சொல்றதுக்காக தயவுசெய்து யாரும் தப்பா எடுத்துக்க கூடாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இங்க இருக்கிற அனைத்து தலைவர்களையும் இன்னைக்கு சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆகி போச்சு. நான் சொல்ற தயவுசெய்து தவறா எடுத்துக்காதீங்க. ஒரு கவுன்சிலர் ஆகணும்னு சொன்னா நம்ம கையில 15 லட்சம் ரூபாய் பாக்கெட்ல இருக்கணும், ஒரு கவுன்சிலர் ஆகலாம். இந்த நிலைமை. ஒரு MLA ஆகணும்னு சொன்னாக்கா 10 கோடி வச்சிருக்கணும் நம்ம பாக்கெட்ல. ஒரு MP ஆகணும்னா 50 கோடி தேவைப்படுது இந்த காலகட்டத்துல. இங்க இந்த நிலைமையில இங்க இருக்கிற அனைத்து தலைவர் யாரும் அது அந்த இல்ல, அந்த பண வசதி இல்ல. எல்லா திறமையும் இருக்குது நம்ம கிட்ட, எல்லா கெப்பாசிட்டி இருக்குது, அறிவு இருக்குது. ஆனா நம்ம கிட்ட பணம் இல்லை. அதனால நம்மள இந்த மூணு போஸ்ட் நம்மளால பண்ண முடியாது. ஊரை நாம தான் காப்பாற்றணும். இந்த முகம் தான் நல்லது நடந்தாலும் இந்த ஊர்ல நம்ம தான் கிடக்குறோம், கெட்டது நடந்தாலும் இந்த ஊர்ல நம்ம. இனிமேலாவது நம்மள ஒற்றுமையா நின்னு வருங்காலத்துல நம்மளுக்கு வர சங்கதிங்களுக்கு இங்க இருக்கிற பிரச்சனை மூணு பிரச்சனை. ஒண்ணு முனிசிபாலிட்டி, ஒண்ணு BGML, ஒண்ணு பெம்பல். இந்த மூணு பிரச்சனை நம்மளாம் ஒன்னா சேர்ந்துட்டோம்னா நிச்சயம் வெற்றி அடைவோம். அதுக்கு அனைத்தும் தலைவர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க நினைச்சிட்டு முழுமையா INTUC சார்பாக நன்றியை தெரிவிச்சுட்டு முழு சப்போர்ட் நான் கொடுக்குறேன்னு சொல்லி வாய்ப்பு தந்து நன்றி தெரிவித்து நன்றி விடுகிறேன். ஜெய்ஹிந்த்.
சட்ட ரீதியா பெற முடியும்.
அப்பாயின்மெண்ட்டை கூட அதுக்கான சட்ட ரீதியா கேஸ் போட முடியும், பண்ண முடியும். ஆனா என் மண்ணை சார்ந்தவனுக்கு வேலை கொடு, இந்த மண்ணிலே பிறந்தவனுக்கு வேலை கொடு, வடநாட்டுக்காரனுக்கு ஏன் வேலை என்கின்ற கோஷம் இன்று எழுப்பப்படுகிறது. ஒரு காலத்துல கர்நாடகா சார்ந்தவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிச்சு, தமிழ்நாட்டை சார்ந்தவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிச்சு, இன்னைக்கு சவுத் இந்தியாவுக்கு சேர்ந்தவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிச்சு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னு சொன்னா, வடநாட்டுக்காரனுக்கு மட்டும்தான், நார்த் இந்தியன்ஸ்க்கு மட்டும்தான் அங்க வேலை, இன்னைக்கு வேறவங்களுக்கு வேலை இல்லை என்று ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எழுந்து இருக்கிறது. ரெண்டாவது, ஏன் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், இது பாலிசி டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேசுறான். அதனால அதை பத்தி டிஸ்கஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹெவி இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் குமாரசாமி வாயில வந்த வார்த்தை, என்னால அப்பாயின்மெண்ட்டை பத்தி பேச முடியாது. சிஎம்டி 10 டைரக்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில என்னால அப்பாயின்மெண்ட்டை பத்தி பேச முடியாது. அப்ப அப்பாயின்மெண்ட்டை பத்தி யார் பேசணும்? மத்திய அரசு பேசணும். மத்திய அரசு பேசணும்னு சொன்னா ஏன் இந்த சேவ் கேஜிஎஃப் ஒரு ஸ்ட்ராங் ஆல் பொலிட்டிக்கல் கமிட்டி தேவையா தேவையில்லையா? இப்படி வலுவான ஒரு போராட்டம் தங்கவயல் மக்களே திரண்டார்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் ஆதரவு கொடுத்தார்கள். ஆனாலும் அரசும் அசையவில்லை, நிர்வாகமும் அசையவில்லை. நிர்கதியாக நிற்பது தொழிலாளர்கள் என்கின்ற போது ஏன் இதை அமைக்கக்கூடாது? இதுல
இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது வந்து எதுக்காக கூட்டப்பட்ட கூட்டம் தான் ஃபஸ்ட்டு தெரியும், மீடியாலெல்லாம் தெரிஞ்சுக்கணும் என்ன நடக்குது. அப்படி தெரியும் போது கேஜிஎஃப்ல நல்லா பேசுனாங்க, அவங்க கருத்து சொன்னாங்க. கேஜிஎஃப்ல தட்டி ஊரில் பிறந்து மைனிங்கில் பப்ளிக் தண்ணி குடிச்சு இந்த ஊரில் பப்ளிக் லெட்டின் போயிட்டு வாழ்ந்தவன் எந்த இடத்துல கீறான், இப்போ அவன் ஏன் பேசாத இருக்கிறான்றத ஒன்னா சேர்க்கறதுக்காக வந்த கூட்டம். நம்ம ஒன்னா சேரணும். நம்ம ஒன்னா சேராத அரசியல் கட்சி மூலியமா பிரிவினை ஆக்கிக்கிறோம். மோகன் கிருஷ்ணா வந்தா கேசி முரளி வந்தா, கேசி முரளி வந்தா மோகன் கிருஷ்ணா வரதில்லை, ஜோதி பாஸ் வந்தா இவர் வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா இருக்காதீங்க. இந்த கூட்டம் கூட்டும் போது கேஜிஎஃப் காரனா இருக்கணும்.
இந்த கூட்டம் முடிஞ்சிட்டு வெளியே போகும்போது அவங்க படி அவங்க தூக்கிட்டு போகணும். நம்மளுக்கு நான் சொன்னா கேஜிஎஃப்ல சுமார் 20 வருஷமா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு கேஜிஎஃப் கேட்க முடியல. ஆனா இந்த கேஜிஎஃப் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளுக்கு நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்க வேண்டிய ஒரு கமிட்டியை உருவாக்கணும்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சார் சொன்னாரு. அந்த கமிட்டிக்கு என்னுடைய முழு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னா, இதுல காரணம் என்னன்னா, முன்ன மைன்ஸ் நடக்கும்போது ஒரே பிரச்சனை, மைன்ஸ் பிரச்சனைக்காக 80 நாள் தர்ணா பண்ணது, ஸ்ட்ரைக் பண்ணது, ஊர்வலம் நடந்தது, சண்டை போட்டது எல்லாமே நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்னைக்கு வில்லேஜ் நம்ம கிட்ட சேர்த்துட்டாங்களோ அன்னிலிருந்து கேஜிஎஃப் கேஜிஎஃப் முனிசிபாலிட்டியில் போற 35 பேர் பேசுறது என்னோட சேர்த்து இல்லையா? அதே போல
ಅವ್ರು ಯಾವುದೇ ಪಕ್ಷದಲ್ಲಿ CMC ಆಗತಕ್ಕಂಥ ಭ್ರಷ್ಟಾಚಾರನ, ನಗರಸಭೆಯಲ್ಲಿ ಆಗತಕ್ಕಂಥ ಭ್ರಷ್ಟಾಚಾರನ ಕೈ ಎತ್ತಿರಲ್ಲ ಅಂತ ವ್ಯಕ್ತಿಗಳು ಈ ವೇದಿಕೆಯಲ್ಲಿ ಇರಬೇಕು. ಅದೇ ತರ ಒಂದು ನಿದರ್ಶನ ಈ ವೇದಿಕೆಯಲ್ಲಿ ಇರಬೇಕು. ನಾವು ರಾಜಕೀಯ ವ್ಯಕ್ತಿಗಳ ಹತ್ರ ನಾವು ಮಾತಾಡೋದು ಬೇಡ, ನಾನು ಅವ್ರ ಹತ್ರ ದೂರ ಆಗ್ತೀನಿ, ನಾನು ಆ ಪಕ್ಷದವನು, ನಾನು ಈ ಪಕ್ಷದವನು ಅಂತಂದ್ರೆ ಈ ಒಂದು ಸೇವ್ KGF ಅನ್ನೋದನ್ನ ನಾವು ಕಟ್ಲಿಕ್ಕಾಗಲ್ಲ. ಅದರಿಂದ ನನ್ನ ಅಭಿಪ್ರಾಯ, ನನ್ನ RK foundation ಅಭಿಪ್ರಾಯ ಮತ್ತು ಸೇರ್ತಕ್ಕಂಥ ಎಲ್ಲ ನನ್ನ ಪದಾಧಿಕಾರಿಗಳ ಅಭಿಪ್ರಾಯ ಏನು ಅಂತಂದ್ರೆ, ಈ ಸೇವ್ KGF, KGF ಅನ್ನ ಉಳಿಸಬೇಕು ಅಂತಂದ್ರೆ ನಮ್ಮ ಜ್ಯೋತಿ ಬಸು ಸರ್ ಅವರು ಇರ್ಬೋದು, ರಾಜೇಂದ್ರನ್ ಸರ್ ಇರ್ಬೋದು, ಇಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ನಮ್ಮ ವಲ್ಲಭ ಸಾಹೇಬ್ ಇರ್ಬೋದು, ನಗರಸಭೆ ಸದಸ್ಯರು ಇರ್ಬೋದು.
பேச தைரியமா ஐயா, நான் பறையன் தலித், என் மக்கள் தலித் மக்கள் ஸ்காலர்ஷிப்புக்கு ரிசர்வேஷனுக்கு எல்லாத்துக்கும் ரிசர்வேஷன். அந்த காலை நம்ம தாழ்த்தப்பட்டவங்களுக்கு அதுதான் கதி. அந்த கதி 2 வருஷம் ஒரு புள்ளிக்கு 3000 25,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கணும். அது கொடுக்கலன்னாக்கா நான் கேட்கணுமா வேணாமா? அப்போ எதுக்கு எனக்கு மீசை? எனக்கு மீசை வேணுமா? ஃபர்ஸ்ட்லேருந்து நான் மீசை வைக்கலன்னா கூட பரவாயில்ல, நான் மீசை வச்சு சுத்துறேங்க. அந்த மீசை வேணாம் வாங்க பேசுறதுக்கு. எனக்கு மீசை இருக்குது, நான் பேசுறேன். எனக்கு பதவி பற்றி I don't care. Congress கட்சியில நீக்குவாங்க, நீக்கோ, எனக்கு பதவி வேணாம், நாளைக்கே ராஜினாமா கொடுக்குறேன், என் ஊருக்காக நான் சேக மாட்டேன். அந்த மாதிரி ஒரு ஒரு தலைவருக்கும் உணர்வு வரணும், உணர்வு வரணும். நம்ம கேஜிஎஃப்ல வந்து துப்பாக்கிக்கு மாற காட்டினாங்க. நம்ம போராட்டத்தில் அதை வெற்றி பெற்றோம். இன்னைக்கு இந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் கறிவேப்பிலை வேலையாகிறவங்க போராடுறாங்க. ஏன்? பொதுமக்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாது. அது கேவலமான இல்லை, அதுக்கு கூட போராடுறாங்க. அர்த்தம் என்னன்னா அவங்களுக்கு உணர்வு இல்லை. நம்ம நாட்டினுடைய மக்கள் மேல வந்து உணர்வு வந்து தினந்தோறும் ஒரு போராட்டம் பண்றாங்க. அதுக்கு பெரிய போராட்டம் வேணுமா? டெல்லியில கூட போய் பண்ணிட்டு வந்தார் சார்.
அந்த மாதிரி அவங்க கட்சியில வந்து போராட்டம் பண்றாங்க. தனி ஒருவனா போயிட்டு நம்ம இது பண்றதை விட நம்ம எல்லாம் சேர்ந்து போராடினா அது வெயிட். நம்ம யாருக்காக போராடுறோம்? மக்களுக்காக. மக்களுக்காக போராடுற நேரத்துல அதிகாரிய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறோம். ஒரு தனி மனிதனை நான் போராடுறேன் இல்லை,
அது டார்கெட் பண்ணனா ஒரு துப்பாக்கி இருந்தா நம்ம சொன்னோம்னா அது ஒன்று குண்டு இருக்கும். அந்த குண்டுக்கும் போராட்டம் பண்ணணும், துப்பாக்கிக்கும் போராட்டம் பண்ணணும். புரிஞ்சுச்சானே? அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா? அந்த குண்டை விட்டு நம்ம வெறும் துப்பாக்கிக்கு டும்பு டும்புன்னு சுத்தா ஆகாது. இல்லை வெறும் குண்டு போட்டாலும் வெடிக்காது. அந்த குண்டும் துப்பாக்கி சேர்ந்தா பட்பட்டுன்னு. அப்போ அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகளையும் அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிறவங்களையும் எதிர்த்து நம்ம போராடுறோம்னு அர்த்தம். அதுதான் துப்பாக்கியும் குண்டும் சேர்த்து வெடிக்கணும். கரெக்டா சார்? துப்பாக்கியும் குண்டும் போட்டு சேர்ந்தாச்சா அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம போராடுறோம்னு அர்த்தம். இது வந்து நம்ம முன் வச்ச காலை பின்னாடி எடுக்கக்கூடாது.
இந்த KGF save United front இந்த பேனரில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு, தங்கவயலை காப்பாற்றணும், BML தொழிலாளர்களை காப்பாற்றணும், KGF மறுபடியும் தங்க சுரங்கத்தை ஓப்பன் பண்ணணும், இல்லை அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு இண்டஸ்ட்ரி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தை வச்சுன்னு இவங்க மூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நான் சகோதரர் செங்குட்டுவன் சொன்ன மாதிரி கஷ்ட காலத்துலலாம் நான் வந்து உங்கள் கூட நின்றுக்கிறேன். தங்கவயல் மக்களுக்கே தெரியும். இன்றைக்கி கூட ரொம்ப நெருக்கடியில் இருக்கிறீங்க. அந்த காரணத்தினால இங்கே பிறந்ததுனால நானும் தொழிலாளி மகன், நான் எனக்கு எல்லாம் உரிமை இருக்குது. உங்கள் கஷ்டத்துக்கு வந்து நான் கூட நிற்குவேன், இன்னும் முன்னால் கூட நான் நிற்குவேன். இந்த ஒரு விஷயத்தில் இப்போ நான் நடந்து நிற்கிறது இந்த ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிற பெம்மல் இஷ்யூவில் கூட நான் டோட்டலாக முழு முழு மனசோட எல்லா விதமான ஆதரவும் உங்களுக்கு கொடுக்குறேன். கொடுத்து இது வெற்றிகரமாக நம்ம இதை சக்ஸஸ் பண்ணிங்கன்னா நாளைக்கு இந்த ஊருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வளர்ச்சி நடக்கும், வளர்ச்சி வரும் இந்த ஊர் ஃபியூச்சர் இருக்கும் இந்த சிட்டிக்கு. அதனால என்னுடைய கம்ப்ளீட் சப்போர்ட்டு ப்ளஸ் நம்முடைய தலைவர் சகோதரர் அட்வொகேட்டு மிஸ்டர் ஜோதிபாஸ் அவர்கள் வந்து நான் தினம் உங்களுடைய வாட்ஸ்அப்பை வீடியோவை பார்த்தே பார்க்குறேன். அவர் இன்னைக்கு பண்ணிக்கிற ஃபைட்டுக்கு, அவர் கொடுத்துக்கிற ஒரு சேலஞ்சுக்கு இது வந்து மென்மேலும் அவர் கொடுக்கக்கூடிய, அவர் கொடுக்கணும், இன்னும் அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்மளுடைய சப்போர்ட் எல்லா விதத்தில் சப்போர்ட்டும் உங்க கூடயும் உங்களுடைய அந்த பேனர் என்ன நீங்கள் ப்ராப்ளம் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களோ அந்த பேனர் கூட இந்த எல்லா தொழிலாளியும் கூட நான் உங்க கூட நிற்க வருவோம்.
கோர்ட்டுக்கு போனா கூட சொல்லுங்க. நான் அந்த காலத்துல தங்க சுரங்கம் மூடுற நேரத்துல பெரிய பெரிய லீடருங்கெல்லாம் கூட ஒன்னா சேர்ந்து ஹைகோர்ட்டுக்கு போயிருந்தோம். அந்த நேரத்துல என்ன தொழிலாளிங்க கூட எப்படி இருந்தேன், ஒரு ஒரு முழு முழு ட்ரெயினே வருவாங்க தங்க தொழிலாளிங்க. அந்த நேரத்துல எல்லாம் கூட நான் உங்க கூட இருந்துக்கிறேன். வருங்காலத்துல இந்த மாதிரி தொந்தரவுன்னு சொல்ற வர நேரத்துல நான் வந்து உங்க கூட இருப்பேன். இதுல வந்து எந்த விதமான அரசியல் சம்பந்தப்படாத வந்துக்கிறேன். பிறந்த ஒரே ஒரு காரணத்தினால, நான் தங்கவயல் பிறந்தது ஒரே ஒரு காரணத்தினால நான் உங்க கூட உறுதியாக இருப்பேன்.
நம்ம பத்திரிகையாளர் செங்குட்டுவன் அவர்கள் அவருக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாரு. அவர் பெங்களூர்ல இருந்து வர்றதுக்கு காலதாமதமா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் கருத்தை வந்து இங்க பதிவு செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு இந்த சேவ் கேஜிஎஃப்னுடைய இன்டென்ஷன் என்னன்றதை நம்ம எல்லாமே விவாதம் பண்ணோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அளவுல போக வேண்டிய issue, state government chief minister அளவுக்கு போக வேண்டிய இஷ்யூ. மாநில அரசும் மத்திய அரசுக்கும் ரீச் ஆனா மட்டும்தான் இந்த நாம வைக்கிற அஜெண்டா, நம்மளுடைய என்ன ஆகுதோ காமன் மினிமம் ப்ரோக்ராம் அதெல்லாம் பண்ண முடியும். அந்த பலம், அந்த சக்தி அனைத்தும் பெற்றவர் தான் தலைவர் வி சங்கர் அவர்கள். அதுக்காக இந்த சேவ் கமிட்டியில அவரை நாங்க கூட அவரை ஒரு பார்ட் ஆஃப் மெம்பரா இருக்கிற, நான் நிக்கிறேன் எல்லாம் சொல்லி இருக்கிறாரு. வருங்காலத்துல விரைவில் அடுத்த வாரமே கூடுகின்ற அந்த கமிட்டியில கூட நாங்க மீண்டும் அவரை அழைப்போம். அவருடைய கருத்தை எல்லார் மத்தியத்திலையும் அவர் பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல கண்டிக்கிறோம். இவ்வளவு நேரத்துல கூட இந்த பனி குளிரும் பார்க்காம பெங்களூர்ல இருந்து வந்து என் மண்ணை காக்க நான் உங்களோடு தோள் கொடுப்பேன் என்கின்ற அந்த உறுதி அவர் சொல்றதுக்காக இந்த சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் சார்பாக அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
ஜோதி பசுடைய டீம் இப்ப என்ன ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க. நீ டெல்லி போனா கூட சொல்லுங்க, நீங்க போறது வர்றது ட்ரெயின் ஆகட்டும் இல்ல ஃபிளைட் ஆகட்டும் இல்ல தங்கறதுக்கு என்ன வசதி வேணும்னா கூட சொல்லி, இல்ல சுப்ரீம் கோர்ட் போனா கூட சொல்லுங்க. என்னுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு எல்லா விதத்துலயும் இருக்கும்.
நடைபெற்ற சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் அமைப்பில் பங்கேற்றார்கள். நானும் இந்த மண்ணின் மைந்தர் என்ற ஒரே நோக்கத்தில் என்ஜிஎஃப் முன்னாள் சேர்மன், காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் வி சங்கர் ஐயா அவர்கள் பங்கேற்க வந்திருக்கிறார். தங்கவயலில் நடைபெறுகிற ஒவ்வொரு சம்பவங்களிலும் தொடர்ந்து உதவிட முன் வந்தவர் இவர்தான். தங்க சுரங்கம் மூடும் முன்பாகவே தலா 1000 ரூபாய் கொடுத்தவர். ஒவ்வொரு தொழிலாளிகளையும் உற்சாகப்படுத்தியவர். இன்று தங்க சுரங்கம் மூடி 24 ஆண்டுகள் ஆகிவிட்டது. பெம்மலும் நெருக்கடியில் உள்ளது. இந்த மண்ணில் பிறந்த அத்தனை பேருக்கு வேலை கிடைக்க வேண்டும், வேலை வாய்ப்பு அவசியம், வீடுகள் முக்கியம் என்ற குறிக்கோளோடு அவன் குறுகிய மனசோடு அத யாரும் இல்லாதப்ப அழைச்சிட்டு போனான். அதனுடைய நிலைமை என்ன ஆச்சு? எல்லா மக்களும், தங்கவயலில் அனைத்து மக்களும், அரசியல் தலைவரும், முனிசிபாலிட்டியில இருக்கிறவங்க, இங்க வந்துக்கிறவங்க எல்லாம் பெரிய ஆதரவு தந்தமைக்காக மறுபடியும் எழுத வச்சோம். அதனுடைய வெற்றி. அதே போல இன்னைக்கு BML தோச்சாங்கன்னா நான் எம்ப்ளாயி தொழிலாளிங்க 46 நாள் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதை வழி நடத்தணும்னு நம்ம அன்புக்குரிய காம்ரேடு ஜோதிபாசு ஒரு பக்கம், AR Babu ஒரு பக்கம் சிறப்பா எடுத்துன்னு போனாங்க. 40 நாள் போராட்டம், 46 நாள் போராட்டம்னா ஈஸி கிடையாது. அதுக்கு எத்தனையோ பின்னடைவு இருக்கும். ஆனா வெற்றிகரமா எடுத்து போனாங்க. ஆனா தங்கவயல் மக்கள் எல்லோரும் ஆதரவு தரத்துக்கு தயாரா இருந்தாங்க. எங்கேயோ நம்ம தங்கவயல் சேர்ந்தவங்க வெளியில எங்கேயோ இருந்து போறாங்க. நம்மளுக்கு ஆதரவு பண்றதுக்கு, அவங்களுக்கு உதவி செய்வதற்கு வந்து பெருவாரியான உதவி செய்தாங்க. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், தங்கவயல் காப்பாற்றுவதற்கு சரியான தலைவர்கள் இல்லை, அதனால் தோத்துட்டான். ஆனா இன்னைக்கு இந்த ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கமிட்டி முக்கியமான கமிட்டி. இந்த கமிட்டி தான் வருங்காலத்தில் அந்த தங்கவயலை காப்பாற்றுவதற்கு வழிவகுக்கும் என்று எனக்கு வாய்ப்பு தந்த தலைவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாமெல்லாம் சேர்ந்து இருக்கிறோம் ஒரு புதிய ஃபாரம் ஒண்ணு அமைக்கணும்னு சொல்லிட்டு. இதுல வந்து பேசும்போது வந்த கருத்துக்கள்ல பல்வேறு கருத்துக்கள் வந்திருக்கு. இப்போ அரசியல் இருக்கும் தான், அரசியல் இல்லைனாக்கா அரசியல் அமைப்பு சட்டத்தை நம்ம ஏத்துக்கின மாதிரி இல்லாத போயிடும். எல்லாத்துலயும் அரசியல் இருக்கும். தனி நபர்னுடைய பிரச்சாரமும் முயற்சி பண்ணுவாங்க, இல்ல அரசியலும் இருக்கும். இப்போ பிஜேபி கூட நாங்க ஒன்னா சேர்ந்துன்னு அரசியல் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இல்ல மாற்று கட்சிங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அரசியல் இருக்கும். ஆனா இந்த ஊருடைய விஷயம் இங்க வந்து ஏற்கனவே தோழர் எஸ் வி ஆனந்தன் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு ஜனப்பர வேதிக்கை வேற வேற ஃபாரம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்பயும் அது நடைமுறையில இருக்கு. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பிரச்சனை, BGML தொழிலாளிக்கு நிலுவை பணம் கிடைக்கணும், அவங்களுடைய வீடுகள் சொந்தமாக்கப்படணும், இந்த ஊர்ல புதிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்படணும். எரகோல் தண்ணி திட்டம் இருக்கு. கோலார் வரைக்கும் 35 கிலோமீட்டர் போகுது. 8 கிலோமீட்டர் KGF வரதுக்கு தயார் இல்லை அந்த தண்ணி. அதுக்கான முயற்சிகள் நடக்கணும். தினப்பயணிகளுக்கு உபயோகம் ஆகிற வேலையில பங்கார்பேட் மாரிக்குப்பம் இடையில வந்து ரயில் இணைப்பை டபுள் ட்ராக் ஏற்படுத்தணும். இது மாதிரியான பொதுவான விஷயங்கள்ல இங்க இருக்கக்கூடிய எல்லாமே நாம